எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பதி ஏழுமலையான் மூலவர் சிலை பலருக்கும் தெரியாத 5 ரகசியத்தை பற்றிய தகவல்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் பக்தர்களை காப்பதற்காக பூமியில் சீனிவாச பெருமாளாக அவதரித்த நாள் பாலாஜி ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையானை பலரும் இஷ்ட தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். அவருக்கு பிறந்த நாள் என்றால் பக்தர்கள் கேட்கவா வேண்டும். திருப்பதி ஏழுமலையான் சீனிவாச பெருமாளை பூமியில் அவதாரம் எடுத்த திருநாளை பாலாஜி ஜெயந்தி என்ற பெயரில் பக்தர்கள் கொண்டாடி வருகிறார்கள். ஏழுமலையான் பற்றி தெரியாத 5 சுவாரஸ்யமான தகவல்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருப்பதி ஏழுமலையானின் மூலவர் திருமேனி கிரானைட்டால் செய்யப்பட்டதாகும். இது ஒரே கல்லால் செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஏழுமலையானின் திருமேனியில் உளி கொண்டு செதுக்கிய அடையாளங்களை எங்குமே காண முடியாது. ஏழுமலையானின் சிலை 8 அடி உயரம் கொண்டதாக இருந்தாலும் அவரின் முகத்தை மட்டுமே பக்தர்களால் காண முடிகிறது என்றும் கூறப்படுகிறது. மற்றபடி அவரது திருமேனி முழுவதும் பலவிதமான நகைகள் மற்றும் மலர் மாலைகளால் மறைக்கப்பட்டிருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. ஏழுமலையான் எப்பொழுதுமே உயரமான கிரீடம் வைத்தே பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இந்த கிரீடம் 1000 கிராம் எடை கொண்ட சொக்க தங்கத்தால் செய்யப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தங்க கிரீடம் வைரம், ரூபி, எமரால்ட் போன்ற விலை உயர்ந்த கற்களால் பதிக்கப்பட்டதாகவும் இருக்கிறது. ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்படும் கிரீடம் ஒவ்வொரு வாரமும் மாற்றப்படுகிறது என்றும் சொல்லலாம். இந்த வழக்கம் பல நூறு ஆண்டுகளாக திருப்பதியில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறதில் ஒன்றாகும் என்றும் சொல்லப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க 7 மலைகளை கடந்து செல்ல வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த 7 மலைகளுக்கும் மனிதர்கள் உடலில் உள்ள 7 சக்கரங்களை குறிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நேர்மை, அமைதி, அன்பு, அகிம்சை, சுய கட்டுப்பாடு, தியாகம் ஆகிய 7 விஷயங்கள் தான் இந்த 7 மலை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த 7 விஷயங்களையும் கடந்து சென்றால் இறைவனின் திருவடி தரிசனம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையானுக்கு தினமும் 1000 கிலோ மலர்களால் அலங்காரம் செய்யப்படுகின்றன. இந்தியாவில் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து இந்த பூக்கள் தினமும் திருப்பதிக்கு கொண்டு வரப்படுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. தினமும் ஒரு குறிப்பிட்ட முறையில் இந்த மலர்களை பயன்படுத்தி ஏழுமலையானின் திருமேனிக்கு அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. மட்டுமில்லாமல் இந்த மலர்கள் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மாற்றப்பட்டு புதிய மலர்களால் அலங்காரம் செய்யப்படுகின்றன.
ஏழுமலையான் அலங்கார பிரியர் என்பதால் எப்பொழுதுமே புதிதாகவும் அழகாகவும் காட்சி தருவதற்காக சில மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த மலர்களை மாற்றி மாற்றி விடுகிறார்கள். போல திருப்பதி ஏழுமலையானும் திருப்பதி கோவிலும் உலகிலேயே அதிக சொத்து மதிப்பு கொண்ட பணக்கார கோவில்கள் என்றும் சொல்லப்படுகிறது. கடவுளாகவும் கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரம் கோடி காணிக்கையாக மட்டும் திருப்பதி கோவிலுக்கு வருமானம் கிடைக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தங்கம், வெள்ளி மற்றும் விலை உயர்ந்த கற்கள், ஆபரணங்கள் கோவிலுக்கு சொந்தமாகவும் இருக்கின்றன. திருப்பதி ஏழுமலையான் அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்படும் நகைகள் தவிர மற்ற நகைகள் வங்கிகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கின்றன. அவற்றின் மூலம் கிடைக்கும் வட்டித்தொகை கோவிலின் வளர்ச்சிக்காகவும் அறப்பணிகள் செய்வதற்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. திருப்பதி இந்தியாவில் உள்ள ஆந்திர பிரதேசத்தின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள திருப்பதி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு தலம் என்றும் சொல்லப்படுகிறது. திருப்பதி மாநகராட்சி இந்தியாவில் உள்ள மிக முக்கியமான திருத்தலங்களில் இதுவும் ஒன்றென்றும் சொல்லப்படுகிறது. திருப்பதிக்கு சென்று வந்தாலே திருப்பம் என ஏன் சொல்கிறார்கள் என்று தெரியுமா? திருப்பதி மண்ணில் காலெடுத்து வைத்தால் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. சக்தி நேரடியாக மலையின் உச்சியில் ஈர்க்கப்படுவதால் பக்தர்களுக்கு பாசிட்டிவ் எண்ணங்கள் வருவதாகவும் சொல்லப்படுகிறது. திருப்பதி சென்றால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து திருப்பம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. போல திருப்பதி லட்டு கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த லட்டு பிரசாதம் திருப்பதி தேவஸ்தானத்தின் பொட்டு என்றும் மடப்பள்ளியில் தயாரிக்கப்படுகிறது. திருப்பதி லட்டு தயாரிப்பதற்கு கடலை மாவு, முந்திரி, ஏலக்காய், நெய், சர்க்கரை, கற்கண்டு, திராட்சை போன்ற பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலை முதலில் தமிழகத்தில் தொண்டை மண்டலத்தை ஆண்ட தொண்டைமான் இளந்திரையான் என்பவரால் கட்டப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. போல போபு 7ஆம் நூற்றாண்டில் இருந்தே உள்ளதாக பல்லவ, சோழ, பாண்டிய, சாளுக்கிய மற்றும் விஜயநகர மன்னர்களின் கல்வெட்டுகளிலிருந்து அறிய முடிகிறது என்றும் சொல்லலாம். திருப்பதிக்கு சென்று மொட்டையடிப்பதற்கு காரணம் நான் என்ற ஆணவத்தை அகற்ற இறக்கி வைக்கவும் வாழ்க்கையில் நாம் எதுவும் இல்லை என்பதை குறிப்பதற்காகவும் தான் திருப்பதியில் சென்று மொட்டையடிக்கிறோம் என்றும் சொல்லப்படுகிறது. திருப்பதி என்ற சொல்லின் பொருள் புண்ணிய தலம் அல்லது திருவேங்கடம் என்னும் திருமால் தலம் என்றும் சொல்லப்படுகிறது. திருப்பதி திருமலையில் திருமால் வீற்றிருக்கக்கூடிய திருப்பதியில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருச்சானூர் என்றும் அலமேல் மங்கம்மாபுரம் என்றும் அழைக்கப்படும் புனித தலத்தில் பத்மாவதி தாயாரின் அழகிய திருக்கோவில் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. பத்மாவதி என்பது இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண்பால் இயற்பெயர் ஆகும். இது சம்ஸ்கிருத வார்த்தைகளான பத்மா தாமரை மற்றும் வதி உடைமை என்பதிலிருந்து பெறப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது தாமரைகளை உடையவள் என்றும் கூறப்படுகிறது. கோவிலுக்கு செல்ல முடியாமல் கூட்டத்தில் மாட்டிக்கொள்வது போல கனவுகள் கண்டால் எதிர்பாராத பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு தவிப்பீர்கள் என்பது பொருளாகவும் சொல்லப்படுகிறது. சிவன் கோவில், பெருமாள் கோவிலை கனவில் கண்டால் எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. பல பெண் தெய்வங்கள் கனவில் வந்தால் உங்கள் எதிரிகள் பலமிழந்து போவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. வெற்றி உங்களுக்கே என்பதை குறிப்பதாகும். நீங்கள் கோவிலுக்குள் நுழைவது போல கனவு கண்டால் உங்களின் புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும் என்றும் சொல்லப்படுகிறது. போல விநாயக பெருமான் கனவில் வந்தால் உங்களை சுற்றியுள்ள அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் என்று அர்த்தமாகும். அது மட்டுமில்லாமல் முருகப்பெருமான் கனவில் வந்தால் நடப்பவை அனைத்தும் நன்மையில் முடியும் என்று அர்த்தமாகும். தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பெண் தெய்வங்கள் கனவில் வந்தால் உங்கள் எதிரிகள் பலமிழந்து போவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. போல முருகப்பெருமானை குழந்தை வடிவமாக கனவில் கண்டால் நீங்கள் குழந்தை வரத்திற்காக ஏங்கி காத்திருப்பவராக இருந்தால் விரைவில் நானே குழந்தையாக வந்து பிறப்பேன் என முருகப்பெருமான் கூறுவதான அர்த்தமாகவும் சொல்லப்படுகிறது. அல்லது உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், துன்பங்கள் முருகப்பெருமானின் அருளால் தீரப்போகிறது என்ற அர்த்தத்தை குறிக்கிறது என்றும் சொல்லலாம். உங்களது கனவில் கோவில் வந்தால் மங்களகரமான அடையாளத்தை குறிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நீண்ட நாள் நிலுவையில் இருந்த வேலைகள் விரைவில் முடிவடையும் என்பதை குறிப்பதாகும். பழமையான கோவிலை கனவில் கண்டால் பயப்பட ஒன்றுமில்லை, உங்களது பழைய நண்பர்கள் திடீரென உங்கள் முன் வருவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. போல பிறந்த குழந்தையை கனவில் பார்த்தால் புதிய தொடக்கம், குழந்தைகள் நம்பிக்கை, அற்புதங்கள் மற்றும் புதிய தொடக்கங்களின் சக்தி வாய்ந்த அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த காரணத்திற்காக குழந்தை கனவுகள் பொதுவாக நல்லதாகவே பார்க்கப்படுகிறது. மட்டுமில்லாமல் கனவில் கர்ப்பமாக இருப்பவர்களை கண்டால் அது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கனவு வாழ்க்கையின் நிலுவையில் உள்ள வேலையை முடித்து சிறந்த முடிவுகளை பெறுவதை குறிக்கிறது என்று அர்த்தமாகும். எனவே கர்ப்பிணி பெண்கள் உங்களுக்கு கனவில் வந்தால் நல்ல அறிகுறி என்றும் சொல்லப்படுகிறது. ஆடுவது போல் கனவு காண்பது எப்பவுமே நல்ல சகுனம் என்றும் சொல்லப்படுகிறது. எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் பல நல்ல விஷயங்களை முன்கூட்டியே உணர்த்துவதாகும். அது மட்டுமில்லாமல் குழந்தை நடனமாடுவது போல் கனவு கண்டால் அது திருமணம் தொடர்பான விஷயங்களை குறிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கலப்பான மகிழ்ச்சியை இது குறிக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. கனவில் மனைவி இருப்பது போல கனவு கண்டால் விரைவில் நீங்கள் விரும்பும் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்ற அர்த்தமாகும்.
கோவிலில் இருந்து கொண்டு நீங்கள் கைகூப்பி சாமி கும்பிடுவது போல கனவு கண்டால் அடுத்த நாளை ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று அங்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி செய்வதன் மூலமாக உங்கள் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் உடனே நிறைவேறும் என்றும் நம்பிக்கையாக கூறப்படுகிறது. இல்லாமல் துர்க்கை அம்மனை உங்களது கனவில் கண்டால் அது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு துர்க்கையின் அருள் பரிபூரணமாக நிறைந்திருப்பதாகவும் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீக்கி நன்மைகள் நடைபெற உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கனவில் கடவுள் விநாயகர் வந்தால் அது நல்லது என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அவர் விக்னஹர்த்தா ஆவார். விக்னஹர்த்தா என்றால் தடைகளை அழிப்பவர் என்று பொருளாகும். ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.